Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
பிரிட்டன் மருந்து நிறுவனமான AstraZeneca தனது கொரோனா தடுப்பூசி மிக மிக அரிதாக சிலருக்கு ஓரிரு பக்க விளைவை ஏற்படுத்தும்னு தெரிவிச்சிருக்காங்க. கொரோனா தடுப்பூசி தயாரித்த நிறுவனமே இந்த உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கிறதுனால தடுப்பூசி போட்டவங்க தற்போது அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதுல பரவின கொரோனா தொற்று மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்துச்சு. அமெரிக்கா தொடங்கி ஆஸ்திரேலியா வரைக்கும் அனைத்து நாடுகளிலும் கொரோனா பாதிப்பு மிக மோசமா இருந்தது. அதிலிருந்து மீண்டு வரவே சில ஆண்டுகள் ஆகிவிட்டது. கொரோனா பாதிப்பிலிருந்து நாம் மீண்டு வர கொரோனா தடுப்பூசி முக்கிய காரணமா இருந்துச்சு. இருப்பினும் கூட சில அரிய நிகழ்வுகளில் கொரோனா தடுப்பூசி சில பக்க விளைவுகளை ஏற்படுத்துவதா சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. இதற்கிடையே தான் பிரிட்டன் மருந்து நிறுவனமான AstraZeneca தனது கொரோனா தடுப்பூசி குறித்து நீதிமன்றத்துல முக்கியமான ரிப்போர்ட்டை தாக்கல் பண்ணிருக்காங்க. அதாவது AstraZeneca தடுப்பூசியால மோசமான பாதிப்புகள் ஏற்படுவதா கூறி பிரிட்டன் நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதற்காக அந்த AstraZeneca நிறுவனம் நீதிமன்றத்துல அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளது. அதுலதான் தங்களது தடுப்பூசி சில அரிய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும்னு AstraZeneca நிறுவனம் ஒப்புக்கொண்டிருக்காங்க. கொரோனா காலத்துல AstraZeneca மற்றும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இணைந்துதான் தடுப்பூசியை உருவாக்கி இருந்தது. இதையே தான் இந்தியாவின் சீரம் நிறுவனம் Covishield அப்படிங்கிற பெயர்ல உற்பத்தி பண்ணியிருந்தாங்க. பல நாடுகளில் கொரோனா காலங்கள்ல இந்த தடுப்பூசி தான் போடப்பட்டது. இந்த சூழலில் தான் AstraZeneca தடுப்பூசியால உயிரிழப்புகளும் பக்க விளைவுகளும் ஏற்படுவதா நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது. ஐம்பத்தி ஒரு வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் நூறு மில்லியன் பவுண்டுகள் வரைக்கும் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடுத்திருக்காங்க. வழக்கு தொடர்ந்த ஜெமி ஸ்காட் என்பவர் தான் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தடுப்பூசியை போட்டுக்கொண்டதாகவும் இதனால ரத்த உறைவு மாதிரியான பக்க விளைவுகளை எதிர்கொண்டதாகவும் வழக்கு தொடுத்தாரு. இதனால தனது வேலைக்கும் பாதிப்பு ஏற்பட்டதா சொல்லி கூட வழக்கு தொடுத்தாரு. AstraZeneca முதலில் இந்த குற்றச்சாட்டுகளை மொத்தமா மறுத்தாங்க. இருப்பினும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ஆவணங்கள்ல ஒன்றில் Covishield மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் டிடிஎஸ் என்ற பக்க விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இருக்கு. டிடிஎஸ் என்பது இரத்த உறைதல் பிரச்சனையை ஏற்படுத்தும். மேலும் அவை இரத்த பிளேட்லெட் எண்ணிக்கையையும் குறைக்க வாய்ப்பு இருக்குது. பிரிட்டன் நீதிமன்றத்தில் AstraZeneca நிறுவனம் தாக்கல் செய்த ஆவணத்துல எங்கள் தடுப்பூசி மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் டிடிஎஸ் பாதிப்பை ஏற்படுத்தும். இதற்கு துல்லியமான காரணம் தெரியவில்லை. அதே நேரம் இந்த டிடிஎஸ் பாதிப்பு தடுப்பூசியால் தான் ஏற்பட்டு இருக்க வேண்டும் என்பது இல்லை. தடுப்பூசி இல்லாமல் கூட இந்த பாதிப்பு ஏற்படலாம். எனவே ஒவ்வொரு நபருக்கும் பாதிப்பு ஏற்பட பல காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னு கூறியிருக்கு. AstraZeneca கொடுத்திருக்கக்கூடிய இந்த விளக்கம் மிக மிக முக்கியமானதா பார்க்கப்படுது. AstraZeneca இந்த விளக்கத்தை அளித்துள்ள நிலையில இதன் மூலமா வழக்கு தொடுத்தவர்களுக்கு இழப்பீட்டு தொகையும் வழங்கப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.